நொய்யல் நதியை தூய்மைப்படுத்தி பாதுகாக்க கோரி திருப்பூர் மாவட்டம் மங்கலத்தில் காலை முதல் உண்ணாவிரத போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் கோட்டாட்சியர் தலைமையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. நொய்யல் நதியை தூய்மை செய்து காப்பாற்ற கோரியும், நொய்யல் படுகையை விவசாயம் நீர் ஆதாரம் பாதுகாக்க கோரியும் தமிழக நொய்யல் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் மங்கலம் பகுதியில் காலை முதல் தொடர் உண்ணாவிரத போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக தனியார் இடத்தில் பந்தல் அமைக்கப்பட்டு உண்ணாவிரத போராட்டத்திற்கான பணிகள் நடைபெற்று வந்தது. போராட்டத்தை கைவிடக் கோரியும், நொய்யல் ஆற்றில் குப்பை கொட்டுவதை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என கோட்டாட்சியர் மோகனசுந்தரம் தலைமையில் தெற்கு வட்டாட்சியர் சரவணன் மற்றும் காவல் உதவி ஆணையர் ஜான் உள்ளிட்டோர் ஒருங்கிணைப்பாளர் மகேந்திரன் மற்றும் போராட்டக் குழுவினர் உடன் நள்ளிரவில் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் காலை நொய்யல் ஆற்றில் தூய்மை பணி செய்து தரப்படும் என அதிகாரிகள் தரப்பில் உறுதி அளிக்கப்பட்டது. தூய்மை துவங்கும் வரை அறிவித்தபடி போராட்டம் நடைபெறும் என போராட்டக் குழுவினர் தெரிவித்தனர்.
ஏதோ ஒரு வகையில் ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்கன்னா இவங்க வந்து ஒத்துழைக்கிறதுக்கு தயார். இதை வந்து ஒரு அடையாள அடையாள ஆர்ப்பாட்டமா என்னங்க சார், அங்க திடீர்னு
இல்ல இல்ல. சரி, புரியுதா? ஆனா என்ன சொல்றாங்க?
பாதியிலேருந்து நாங்கள் மங்களம் நாலூர்லேருந்து போக முடியாது சார், அதெல்லாம் சிரமம்.
இதுல இது வந்து ஒரு பல பல ஊர்களை சேர்த்து பண்றாங்க.
முன்ன பின்ன ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி
ஒரு லாபம் அப்படின்றா தான் எல்லாமே நடக்கும். அதுல
சார், யாரையுமே கேட்க இன்னும் ஒருத்தர் கூட ஃபோன் பண்ணல. இன்னும் ஒரு நபருக்கு கூட நான் ஃபோன் பண்ணி கேட்கவே இல்லை. உங்களுடைய வார்த்தை கட்டு நீங்கள் சொல்கிறீங்க, நான் அதை நாளைக்கு நான் எப்படியாவது சொல்லி சமாளிச்சு நான் பண்ணணும்.
ஒரு மணி நேரம் அடையாள ஆர்ப்பாட்டம் பண்ற முன்ன பின்ன அது நம்மளா லோக்கல்ல இருக்கிற ஆபீஸ் புரியுதா?
அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஒரு மணி நேரம் அடையாள ஆர்ப்பாட்டம் நான் டிசைட் பண்ண முடியாது. நான் போய் ஆர்ப்பாட்டத்தை வந்து பண்ண சொல்லிட்டு.